எல்லா மாத்திரையும் எடுத்து போடு.
இதெல்லாம் சுகர் மாத்திரை. இது வந்து பிபி மாத்திரை. இது இது வந்து சுகர் மாத்திரை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுற மாத்திரை. மாத்திரை அவ்வளோத்தையும் சாப்பிட்றேன் நான். இதுவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூன் கலக்கி குடிக்கணும். இது இது ஆயுர்வேதத்தில் கொடுத்த இது ஒரு மாத்திரை. இது ஒரு மாத்திரை. ஒரு ஒரு மாத்திரையும் சாப்பிட்டுங்கிறேன் சுகருக்கும் பிபிக்கும். அப்போ கூட அந்த சுகரும் சரியாகலை, பிபியும் சரியாகலை. என்ன பண்ணுறது? இது கால் வலிக்கு ஆயில்மெண்ட், முட்டிக்கு தேய்க்கிறதுக்கு ஆயில்மெண்ட் இது. ம் என்னதான் செய்யறதுன்னு ஒன்றையும் புரிய.
இதெல்லாம் பார்த்து.
காலை முடிச்சா அந்த மாத்திரையே தான் போட்டுன்னு இருக்கணும் போது என் ஆயுசு.
இவ்வளோ மாத்திரைலாம் நாளாக சாப்பிடுவேனா வாகவே. இதெல்லாம் நீ சாப்பிடுறியா? இதை வந்து
வேற என்ன பண்ணுறது? போட்டால் தான் உயிர் வாழ முடியும். சுகருக்கும் பிபிக்கும் மாத்திரை போட்டால் தான்.
இவ்வளோ மாத்திரையும் சாப்பிடுறியா? ஐயோ
விரோதி கூட இந்த நோயெல்லாம் வரவே கூடாது.
போச்சு போச்சு.
இவ்வளோ மாத்திரை போட்டுக்கின்னு கா வாயை கட்டுப்படுத்தணும்.
கடவுளை நினச்சிக்கிட்டு தானே சாப்பிடணும்.
அப்புறம் நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கட்டுப்படுத்தணும்னா எங்கேருந்து கட்டுப்படுத்தின்னு தான் இருக்கிறோம். உப்பு இல்லாமல் அரை அரை உப்பு, பாதி உப்பு போட்டு சாப்பிட்ணும். ஆ எத்தனையோ காப்பி குடிக்கா, காப்பிக்கு சர்க்கரை கூட போடல.
அப்படியே மருமகனாண்ட போ. மரும மருமகன் பாராட்ட அப்படியே மருமகனாண்ட எடுத்து போ. அப்படியே அதை மாத்திரை சாப்பிட்டதில்ல, மருமகனாண்ட எடுத்து போய் சொல்லு, சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியான்னு.
எனக்கு
நீயும் போய் வாங்கிக்க வா போ.
ஐயோ கறி பேசுறாங்க. இரு நான் வைக்கிறேன் கொடு.
என்ன விட மோசமா நீ பிரியாணி. ரொம்ப சாப்பிடாதீங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டோம்னா இதே மாத்திரை வாழ்க்கை தான் ஆகிடும். மாத்திரையே வாழ்க்கையாயிடும்.
சோறு சாப் சோறு சாப்பிட்றது.
எனக்கு இருக்குது பதினஞ்சு வருஷமா இருக்குது எனக்கு சுகர். ஊசி போடாத அளவுக்கு அந்த மாத்திரை சாப்பிட்டுன்னு வரேன்.
இந்த நாராயண எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவான்.
கண்ட்ரோலாக இருக்கிறோம்.
அப்பா அப்ப கூட அவனுக்கு சுகரே வரமாட்டு.
பாவம், அப்படிலாம் சொல்லக்கூடாது தாத்தாவை.
அதனால் நிறைய கீரை வகை சாப்பிடுங்க. சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். காய்கறி நல்லா சாப்பிட்ணும். முள்ளங்கி, சொரக்காய், நூக்குழு இதெல்லாம் நல்லா சாப்பிட்ணும். தினம் ஒரு கீரை கீரை சாப்பிட்ணும். முருங்கைக்கீரை நல்லா சாப்பிட்ணும். நான் வாரத்துக்கு ஒரு நாள் எல்லாமே எல்லா காய்கறியும் எடுத்து சாப்பிடுவேன். பாவக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், தினம் ஒரு ஒரு காய்கறி சாப்பிடுவேன்.
பாவக்காய், கீவக்காய்.
ஆனால் ஒரு அளவுக்கு பரவாயில்ல எனக்கு.
ஒரு அளவு.
அப்படியே கொஞ்சம் என் பக்கம் திருப்ப.
இரநூத்தம்பது தான் இருக்கும் எனக்கு.
எல்லாம் கரெக்டு. ஆனால் வீட்டுக்காரனை வறுத்து எடுக்கும் பாரு, அவ்வளோ வறுத்து எடுக்கும். எல்லாம் கரெக்டாக செய்யும். இழிச்ச வாங்கின்னு எது சொன்னாலும் கேட்டுக்கணும். ஏன் தலையெழுத்து அந்த மாதிரி இருக்குது.
பாரும்மா, சந்தில் சிந்து பாடுறாரு பட்டுக்குட்டியா, சந்தில் சிந்து பாடுறாரு.
நீ சொல்லு.
கீழே போனா எங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன பேசணும்னு தெரியாது. ஆனால் சித்தத்தை கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க.
சண்டை இல்லை, தாத்தா தான் போடுவார்.
சித்தத்தை மட்டும் கொஞ்சம் கே சித்தத்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
ஏம்மா?
பின்ன கீழே வந்தால் தாங்க முடியல. ம்.